அன்பார்ந்த சகோதரிகளே, சகோதரர்களே, நம்முடைய மறைமாவட்ட முதன்மை குரு பேரருள் திரு மைக்கேல் ராஜ் செல்வம் அவர்கள் திருப்பலி நிறைவேற்ற இருக்கிறார்கள். அவர்களையும் இந்த நேரத்தில் வாழ்த்துகிறேன். சேலம் மறை மாவட்டத்தில் ஆயரோடு உடனுழைக்கின்ற எல்லா நல்ல உள்ளங்களே, பெண்களை கொண்டாடுவோம் என்று சேலம் மறை மாவட்ட பெண்கள் பணிக்குழுவின் பெயரால் இந்த விழா ஏற்பாடு செய்யப்பட்டிருப்பது உண்மையாகவே மகிழ்ச்சி அளிக்கிறது. இப்போது பத்து பேர் விருது வாங்கினார்கள். அவர்கள் எல்லாருக்கும் என்னுடைய இதயமார்ந்த பாராட்டுக்கள். எல்லாம் ஜோரா கைத்தட்டுங்க பார்க்கலாம். மீதி இருக்கிறவர்கள் எல்லாம் நிச்சயமாக விருதுக்குரியவர்கள். ஆண்டவருக்கு தெரியும் நீங்களும் விருதுக்குரியவர்கள் என்று. பல நேரங்களில் நாம் பார்க்காததை ஆண்டவர் பார்க்கிறார். நமக்கு உரிய கைமாறு கொடுப்பார். எசாயாவிலே நாம் வாசிக்கிறோம், வெறுமனே நான் உழைத்தேன் என்று சொன்னேன், ஆனால் ஆண்டவர் சொன்னார், உனது கைமாறு என்னிடமிருந்துதான் என்று. அதே போலத்தான் எத்தனையோ பேருடைய கைமாறு. திரு அவையின் முகம் என்ன? நம்முடைய திருத்தந்தை பிரான்சிஸ் சொன்னார், அண்மையிலே வாசித்தேன். யாருக்கும் தெரியாமல் கஷ்டப்பட்டு குழந்தைகளை வளர்க்கிறாரே சில தாய்மார்கள், மௌனமாக ஆரவாரம் இல்லாமல் ஆர்ப்பாட்டம் இல்லாமல் மற்றவர்களுக்கு மகிழ்ச்சி அளிக்க பாடுபடுகிறார்களே சில அருள் பணியாளர்கள், அருள் சகோதரிகள். ஏன் சில பாட்டிமார்கள் தங்கள் பேரப்பிள்ளைகளுக்காக அத்தனையும் அர்ப்பணிக்கிறார்களே, இவர்கள்தான் திரு அவையின் முகங்கள் என்று மிக அழகாக சொன்னார். பல நேரங்களில் பட்டம் பதவியிலே மிடுக்காக இருப்பவர்கள் திரு அவையின் முகம் என்று நினைக்கலாம். ஆண்டவர் பார்வையில் நம்முடைய திருத்தந்தை பிரான்சிஸ் படி மேற்சொன்னவர்கள்தான் திரு அவையின் முகங்கள். மிகவும் மகிழ்ச்சி அளிக்கிறது. பிரியமானவர்களே, திருத்தந்தை தன்னுடைய குடும்பத்தில் இருக்கிற சில பெண்களை பற்றி மிக பெருமையாக பேசினார். முதலில் தன்னுடைய பாட்டி ரோசா, நோன்னா ரோசா, திருப்பி திருப்பி அவர்களை பற்றி எழுதுகிறார். நோன்னான்னா பாட்டின்னு அர்த்தம் இத்தாலிய மொழியில். அந்த அம்மா பேரு ரோசா, ரொம்ப ஸ்ட்ராங்கான லேடி அப்படின்னு சொல்லி தன்னுடைய அம்மாவை பற்றியும் எழுதுகிறார். நோன்னா ரோசா கிட்டேருந்து தான் எல்லாமே மாதா பக்தி எல்லாமே கற்றுக்கிட்டான் அப்படின்னு சொல்கிறார். அம்மாவை பற்றியும் ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்கிறார். முதல் குழந்தை இவர், சீக்கிரம் வெளியே வரலையா, எனக்கு பங்க்சுவலாகவே யாராவது இல்லைன்னா பிடிக்காது, நான் பங்க்சுவலாக எங்கள் அம்மா வயிற்றுலேருந்து பிறக்கலை அப்படின்னு சொல்கிறார். கடைசியாக சீக்கிரம் அவர் பிறக்க வேண்டும் என்று கையை வைத்து டாக்டர் அழுத்தினாராம். அம்மாவுக்கு நாற்பத்தி நாலு கிலோ, இவர் வந்து குழந்தையா பிறக்கும்போது அஞ்சு கிலோவாம். அப்படியெல்லாம் திருத்தந்தை சொல்லுகிறார். மிகவும் ஸ்ட்ராங்கான என்னுடைய தாய், முதல் குழந்தை நான், அதுக்கு பிறகு நாலு குழந்தைகளை பெற்றெடுத்தார்கள் அவர்கள். அந்த தாய் சாமியாரா போகிறேன், இயேசு சபையில் போ சேர போகிறேன்னொடனே பிடிக்கவே இல்லை. இந்த அம்மா பாட்டில் அமைதியாக இருந்தேன். செமினரி கொண்டாந்து விடுறதுக்கு கூட அது வரல, அப்பா மட்டும்தான் வந்தாங்க. கடைசியாக ஃபஸ்ட்டு ஹவுஸ்க்கு வந்து வந்திருக்குது போல இருக்கு. எனக்கு பிடிக்கல, நீ வந்து பெரிய டாக்டர் ஆகணும்னு தானே ஆசைப்பட்டேன். இருந்தாலும் தடுக்கவில்லை, பின்னாளில் தடுக்கவில்லை. தன்னுடைய முடிவு மகனுக்கு ஒத்து போகவில்லை. இருந்தாலும் மகனை சுதந்திரமாக விட்ட தாய், அதே நேரத்தில் ஒத்து போவதாக காட்டிக்கொள்ளாத அந்த தாய். இப்படி அற்புதமான ஒரு குடும்பத்தினூடே பிறந்து ஸ்ட்ராங் விமன், ஸ்ட்ராங் விமன் என்று சொல்லுகிறார். எத்தனையோ குடும்பங்களிலே பெண்கள் தான் வலிமையுடையவர்கள், வல்லமையுடையவர்கள். அவர்களால் தான் இந்த சமூகமே நிலைத்து நிற்கிறது என்று சொல்லும்போது உள்ளம் உருகுகின்றது. நான் சுருக்கமாக சொல்ல விரும்புவது, இன்றைக்கு திருத்தந்தையினுடைய தொலைநோக்கு பார்வையால் உங்களுக்கெல்லாம் அதிகமாக தெரியாது திரு அவை எப்படி வேலை செய்கிறது என்று. கூரியா செயலகம் என்று சொல்வார்கள். திருத்தந்தை இருக்கிறார் என்றால் செக்ரட்டரி ஆஃப் ஸ்டேட் என்று ஒன்று இருக்கிறது. உடனடியாக திரு அவையை ஆள உலகமெங்கும் இருக்கிற முக்கியமான நியமனங்களை மேற்கொள்ள எல்லாம் இந்த செக்ரட்டரியேட் ஆஃப் ஸ்டேட். அங்கே வந்து சிஸ்டர் ரஃபேலா பெத்ரினி அவங்க தான் secretary general of the papal states. அவங்களுக்கு கீழே தான் மற்றவங்களாம். அவங்களுக்கு மேலே ஒருத்தர் தான் இருக்கிறார், கார்டினல் பியத்ரோ பரோலின். அடுத்தது நம்பர் டூ வந்து அங்கே வந்து ஒரு சிஸ்டர் ஆக்குனது வந்து திருத்தந்தை தான். அதை தாண்டி இன்னொரு சிஸ்டர் யுவான் ரொய்கோட் என்பவர்கள், அப்புறம் இன்னொரு பொதுநிலையினரான பெண்மணி மரியா லியா செர்வினோ, இவங்க ரெண்டு பேர், அப்புறம் அந்த செக்ரட்டரி ஜெனரல், இவங்க மூணு பேர் தான் ரொம்ப முக்கியமானவர்கள். மேல் நாடுகளுக்கு ஆயர்களை நியமிப்பது, டிகாஸ்ட்ரி ஃபார் பிஷப்ஸ். பிஷப்ஸை யாரு நியமிக்கிறாங்கன்னு கேட்டால் அதுக்கு முக்கியமாக துணை புரிபவர்கள் யாரு கேட்டால் இன்றைக்கு மூன்று பெண்கள். இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பிரபகந்தா ஃபீதே, எவாஞ்சலைசேஷன் ஆஃப் பீப்புள், அந்த காங்கிரிகேஷன் வேலை செய்யுது. ஆனால் மற்ற மேல் நாடுகளுக்கு, அமெரிக்காவுக்கு, ஐரோப்பாவுக்கு ஆயர்களை நியமிக்கின்ற ஒரு முக்கியமான பொறுப்பில் இந்த மூன்று பெண்கள் இருக்கிறார்கள் என்றால் பார்த்து கொள்ளுங்களேன். அதை விட முக்கியமாக இந்த வருஷம் ஜனவரி மாதம் ஆறாம் தேதி திருத்தந்தை ஒரு அருள் சகோதரியை, சிஸ்டர் சிமோனா பிரம்பில்லா அப்படின்ற ஒரு சிஸ்டரை வந்து, அதாவது நம்ம மந்திரி சபையில் ஒரு கேபினட் மினிஸ்டர் சொல்கிறாங்க இல்லையா, அதே போல் prefect of the dicastery of Consecrated Life, Institute of Consecrated Life and Societies of Apostolic Life, Simona Brambilla. பாப்பானவருக்கு அடுத்து நம்பர் டூ மாதிரி இந்த பதவி. இந்த எல்லா காங்கிரிகேஷன் பழைய இதில் சொல்லுவாங்க, இப்போ வந்து அதை டிகாஸ்டின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா என்னென்னா அந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு ஹெட்டு இவங்க ப்ரீஃபெக்ட்டு, இந்த சிஸ்டரு, இவங்களுக்கு அடியில் தான் ப்ரோ ப்ரீஃபெக்ட்டு ஒரு கர்தினால் பாருங்க. அந்த கர்தினால் பேர் ஏஞ்சல் ஃபெர்னாண்டஸ்ன்ட்டு பாருங்க. ஒரு கர்தினாலுக்கு மேலே சுப்பீரியராக இருக்கிறது யார் வத்திக்கானில் இன்னைக்கு இந்த துறவிகளை பொறுத்த வரைக்கும் இந்த சகோதரி. ஆக பெண்களுடைய மாண்பு மதிக்கப்பட வேண்டும்.
என்னுடைய எட்டாம் ஸ்தலத்தில் நான் சொன்னேன், இந்த ஆண்கள் தான் என்னை கொடுமைப்படுத்தினார்கள், பெண்கள் தான் எனக்காக அழுதார்கள். என் பாதத்தடியில் அமர்ந்து என் வார்த்தையை கேட்ட மரியா, நீர் உயிருள்ள கடவுளின் மகன் என்று சாட்சி சொன்ன மார்த்தா, நான் செய்ததையெல்லாம் அவர் எனக்கு சொன்னார் என்று அறிவித்த சமாரிய பெண், அம்மா உன் நம்பிக்கை பெரிது என்று என்னால் பாராட்டப்பட்ட கனானேய பெண், ஏன் அந்த நீதிமானின் காரியத்தில் தலையிட வேண்டாம் என்று சொன்ன பிலாத்துவின் மனைவி, இரண்டு செப்பு காசுகளையும் போட்டு என்னால் பாராட்டப்பட்ட விதவை பெண். ஆக எல்லா பெண்களுமே என்னில் பற்றும் பாசமும் தான் வைத்திருந்தார்கள். இந்த ஆண்கள் தான் என்னை கொடுமைப்படுத்தினார்கள். நானும் என் அன்பு தாயை நன்றியோடு நினைக்கிறேன். மற்ற உடன்பிறவா சகோதரிகளை நன்றியோடு நினைக்கிறேன். உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய இதயமார்ந்த வாழ்த்துக்கள். தொடர்ந்து செல்லுங்கள். திருத்தந்தை சொன்னார், Church is not masculine, it is feminine. ஏன் தெரியுமா? திரு அவை ஆண்டவர் இயேசுவின் மணவாட்டியாக இருக்கிறது. அதே போல பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து வாழ வேண்டும். நான் அன்றைக்கு சொன்னது போல, மரியா பெரியவரா பேதுரு பெரியவரா? மரியா தான் பெரியவர். எனவே அந்த பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். மரியாவின் ஆலயத்தில் தான் நான் அடக்கம் செய்யப்பட வேண்டும் என்று விழைந்தாரே, அதனால் மகிழ்ச்சி கொண்டு நீங்களும் உங்களுடைய எதிர்நோக்கின் திருப்பயணத்தை தொடருங்கள். இதை ஏற்பாடு செய்த அத்தனை பேருக்கும், பொறுப்பாளர்களுக்கும், இந்த அரங்கின் நிர்வாகி நம்முடைய அருள் தந்தை கிஷோர் அவர்களுக்கும், நம்முடைய பிரசன்டேஷன் அருள் சகோதரிகளுக்கும், இங்கே உடனுழைக்கின்ற ஆடியோ வீடியோ நண்பர்களுக்கும் எல்லாருக்கும் என்னுடைய பாராட்டையும் நன்றியையும் தெரிவித்து முடிக்கிறேன். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நன்றி.